Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்றைய வந்து 3ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025, விஸ்வாசுவ வருடம் ஆவணி மாதம் 18ஆம் நாள், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து 6:02 சூரிய உதயம். சரிங்களா? நம்ம வந்து எல்லா ராசிக்கும் ஏற்கனவே நம்ம தினப்பலன்களாக போட்டுட்ருக்கோம். இதோட இது என்னென்னா, ஒரு நிமிடத்தில் ஒரு ராசியோட பலன்கள் வருது உங்களுக்கு. அதாவது இன்றைக்கி எந்த விஷயம்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பாசிட்டிவான ஆஸ்பெக்டில் நம்ம போடுறது தான் AMARNAATH ASTROவோட ஸ்பெஷாலிட்டி. அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தினப்பலன்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு ஜோதிட அறிவை வைத்து பலன் கூறும் அளவிற்கு பல பதிவுகள் இருக்குது. நம்ம சேனலோட நோக்கம் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கும் பலன் எடுக்கும் அளவிற்கு ஜோதிட பதிவுகள் மூலம் எப்படி அப்ளை பண்ணி உங்களோட ஜோதிட அறிவை வைத்து பலன்கள் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்கறது தான் நம்மளோட நோக்கம். எல்லாருமே ஜோசியர் ஆகணும். அதாவது வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்குவோம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். அது மாதிரி நம்ம சேனலோட நோக்கமாக தான். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்கப்படும். கமெண்ட் பாக்ஸில் மட்டும் இல்லை, புதுவிதமான ஜாதகமாக இருந்தால் அது பதிவாகவே உங்களுக்கு யூடியூப்பில் ஒளிபரப்பாகும். உங்களோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, மற்றவங்க ஜாதகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் போடலாம். அதற்கு வந்து பிறந்த நேரம், பிறந்த நாள், பிறந்த இடம், உங்கள் பெயர், இது நான்கும் தேவை. சரிங்களா? அனலிசிஸ்க்கு நான்கு விதமான அனலிசிஸ் வேணும் இல்லைங்களா? உங்களோட பிளானட்டை வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. அதனால் இந்த டீட்டெயிலாம் சரியாக இருந்தால் அதோட ப்ரெடிக்ஷனும் உங்களுக்கு தேவையான கேள்விக்கான பதிலும் சரியானதாக அமையும். சரிங்களா? இப்போ வந்து இன்றைய பலன்கள் எப்படி இருக்குன்னு நாம் மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். ஆவணி 18 புதன்கிழமை வனசை கரணத்தில் வந்து இந்த நாள் இனிதை துவங்குகிறது. சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளானட் எப்படி இருக்குன்னா, பூராடம் நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது தனுசு ராசியில் கடவுளின் குழந்தையான தனுசு ராசியில் சந்திரன் இருக்கும் பொழுது பூராடம் நட்சத்திரத்தில் இணைய நாள் துவங்குது. இது பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல இருக்கிறத விட்டு அனைத்து ராசிக்கும் சிறப்பானது. அது நேற்றுலேயே நம்ம சொன்னோம். நேற்றும் வந்து மூலம் நட்சத்திரத்தில் இருந்தது வந்து 9வது இடம் தான். பூராடம் நட்சத்திரத்தில் என்ன ஃபர்தர் ஸ்பெஷாலிட்டின்னா, பூராடமும் வந்து சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்கிறது வந்து குருவோட வீடு. அதாவது ஒருத்தர் வந்து அசுரகுரு, ஒருத்தர் வந்து தேவகுரு, ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே இடத்துல இருந்து பலன் கொடுக்குற மாதிரி இந்த நாள் வந்து அனைத்து ராசிக்கும் சிறப்பானதாக இருக்கும். அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேச ராசிக்கு 9ல சந்திரன் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த நாள் துவங்குகிறது. அந்த நட்சத்திரம் நின்ற அதிபதி, வீட்டோட அதிபதி குரு வந்து 3ல் இருக்குது, சுக்கிரன் வந்து 4ல் இருக்குது. இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்கள்லாம் இன்றைக்கி வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வாங்கணும், புதுசாக வாங்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், அந்த மாதிரி தாட்ஸ் இருந்தால், இல்லை ட்ரெஸ்ஸு தவிர நகை எடுக்கணும், ஏன்னா புதன்கிழமை அந்த மாதிரி இருந்தால் அதற்குரிய வசதிகளும் அதற்குரிய பணமும் இன்று வந்து சேரும். நீங்கள் கடன் கேட்டிங்கன்னா கூட பிளைண்டாக வந்து இன்றைக்கி கொடுப்பாங்க. இது மேஷ ராசிக்காரங்களுக்கு. அடுத்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கு அஷ்டமத்தில் சந்திரன் இருக்குது. பிரச்சனை அப்படின்றதெல்லாம் வந்து எதுவுமே நடக்காது. ஏன்னா வந்து குரு வந்து ரிஷப ராசிக்கு 2லேருந்து சந்திரனை பார்க்கறது ஒரு ரீசனாக இருந்தாலும், ரிஷப ராசியோட அதிபதியும் சுக்கிரன், சந்திரன் நின்ற நட்சத்திரத்தோட அதிபதியும் சுக்கிரன், அவர் 3ல் இருக்கார். மூன்றாவது வீடு கடகத்திலிருந்து அவர் வந்து நல்ல விதமான பலன்களை தான் கொடுப்பாரு. இன்றைக்கி என்ன மாதிரி பலன்கள் கேட்டிங்கன்னா, வீடு நிலம் இல்லாதவங்க வந்து வாங்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா அதற்கான ப்ராசஸ் வந்து இன்றைக்கி கிடைக்கும். நீங்கள் வீடு பார்க்க போகிறதா இருந்தாலும் சரி, வீடு வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்துட்டு தான் முடிவு எடுக்க முடியும். அதனால் நீங்கள் அதற்கான ப்ராசஸில் இன்றைக்கி போகலாம் ரிஷப ராசி இணையர்கள். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசியிலே குரு இருக்கிறதும் 7ல் சந்திரன் இருக்கிறதும் நேற்றே சொன்ன மாதிரி சிறப்பான யோகம். அது தவிர பார்த்திங்கன்னா 5வது அதிபதியோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்குது, அதாவது சுக்கிரனோட நட்சத்திரத்தில். அதனால் குழந்தை இல்லாதவங்களை வந்து இன்றைக்கி அதற்கான ட்ரீட்மெண்ட்டோ இல்லை அதற்கான சிகிச்சையோ போயிட்டு டாக்டரை பார்த்தீங்கனாலும் சரி, இல்லை அதற்கான ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கனாலும் சரி, அது இன்றைக்கி வந்து சிறப்பான முறையில் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. இதை தவிர வாழ்க்கை துணை வழியாக உங்களுக்கு பெரிய அளவில் நன்மை கிடைக்கும். அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி. அடுத்து கடகராசி. கடகராசிக்கு 6ல் சந்திரன் இருக்கும் பொழுது ராசியிலே சுக்கிரன் இருக்கிறதும் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதும், அதாவது பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறதும், உங்களுக்கு வந்து வேலை விஷயமா எந்த விஷயத்தை செஞ்சீங்கனாலும் இன்றைக்கி வேலையில் வந்து டென்ஷன் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சிடுவீங்க. ஆன் டைம் சக்ஸஸ்ஃபுல் கம்ப்ளீஷன் அப்படின்ற ஒரு நல்ல பேர் வந்து உங்கள் ஆஃபீஸில் கிடைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்குள்ள பார்த்தீங்கன்னா ராசியிலே ராசி அதிபதி சூரியன் கேதுவோடு சேர்ந்து புதனோடையும் சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல விதமான அமைப்பு. அது இன்றைக்கி மட்டும் இல்லை, இன்னும் சில நாட்கள் தொடரும். இதை தவிர பார்த்தீங்கன்னா 5ல் வந்து சந்திரன் இருக்கிறது வந்து இதை இந்த லவ் அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்குலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் ப்ரொப்போஸ் பண்ணுறவங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் பொண்ணு பார்க்குறதோ இல்லை மாப்பிள்ளை பார்க்குறதோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கனாலும் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக திருமணம் போன்ற விஷயத்துக்கு அமையும். இதை தவிர கிரக பிரவேசம் அதை மாதிரி பிளான் பண்ணுறதா இருந்தால் இன்றைக்கி பண்ணிங்கனாலும் சிறப்பானதாக அமையும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அடுத்து கன்னி ராசி. செவ்வாய் வந்து ராசியில் இருக்கும் பொழுது இந்த நாள் தொடங்குகிறது. 4ல் சந்திரன் இருக்கிறதும் 10ல் வந்து குரு இருக்கிறதும் சிறப்பானது. ரெண்டாவது அதிபதியோட நட்சத்திரத்தில், அதாவது சுக்கிரனோட நட்சத்திரத்தில் 2 9வது அதிபதி வந்து சுக்கிரன் இல்லைங்களா, 4ல் வந்து சந்திரன் வந்து பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறதொட்டு பணபரம் அப்படின்ற பணத்தோட ஸ்தானம் இன்றைக்கி ஆக்டிவேட் ஆகி கன்னிராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத விதமாக பணம் வரும். நீங்கள் நினச்சதெல்லாம் இன்றைக்கி நடக்கும். பண சம்மந்தமான ஃபினான்ஷியல் விஷயம்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கன்னிராசிக்காரங்களுக்கு. அடுத்து துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ராசி அதிபதி சுக்கிரனோட நட்சத்திரத்தில் 3ல் இருக்குது. வெளிநாடு பிஆர் விசா இதெல்லாம் பண்ணுற ப்ராசஸ்க்கு நல்லாயிருக்கும். பாஸ்போர்ட் தேவையான எடுக்கிறவங்களுக்கும் இன்றைக்கி அப்ளை பண்ணிங்கன்னா 15 டேஸ்ன்றது 10 டேஸில் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி அப்ளை பண்ணிங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு. 10வது அதிபதி 3ல் இருக்கிறதோட்டு தொழில் சம்மந்தமான விஷயங்களை இன்றைக்கி பிளான் பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய் 11ல் இருக்கிறதும் 7வது அதிபதியோட நட்சத்திரத்தில் இருக்கிறதும் ஒரு சிறப்பான யோகம். அதாவது 2, 7, 9 இன்றைக்கி ஆக்டிவேட் ஆகிறதோட்டு திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கு விருச்சிகம் ராசி வந்து முயற்சி செஞ்சிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நடக்காது, டேட்டாவது ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது விருச்சிக ராசி. அது தவிர 5ல் சனியும் 11ல் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்வையாக இருந்தாலும் ராசி அதிபதியை பார்க்குற சனி வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு வந்து உங்களுக்கு நல்ல விதமாக 8லிருந்து மறைந்த குரு நிறைந்த பலன்களை கொடுப்பார். யாருக்கு? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா குருவோட வீட்டில் தான் சனி இருக்குது. அடுத்து வந்து தனுசு ராசி, கடவுளின் குழந்தை சந்திரன். சந்திரன் வந்து 6வது அதிபதி சுக்கிரனோட நட்சத்திரத்துலேயும் இருக்குது. இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்குகிற சூழ்நிலை ஏற்பட்டாலும் அது நல்ல விதமான கடன்களாக இன்றைக்கி கிடைக்கும். எந்த கடன் கேட்டிங்கனாலும் இன்றைக்கி உடனே பேங்க்கு கிளியர் பண்ணுறோம். ஏன்னா 9ல் சூரியன் இருக்கிறது ஒன்று, 6வது அதிபதியோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறது ஒன்று. அதனால் வந்து லோன் ரிலேட்டட் விஷயம்லாம் நீங்கள் எதை அப்ளை பண்ணாலும் இன்றைக்கி கிளியர் ஆகும். ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தீங்கன்னா நல்லது. புதுமையான ஃபுட்டெல்லாம் இன்றைக்கி ட்ரை பண்ண வேணாம். இது ஒரு காசனுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு பிரச்சனை வந்துடும்னு நான் சொல்லலை. அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 5வது அதிபதி நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் 12ல் இருக்குது. இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட் இதிலெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா இன்றைக்கி பண்ண வேணாம். ஏன்னா 5ன்றது ஷேர் மார்க்கெட், 12ன்றது லாஸ். அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மறைமுகமான வெற்றி கிடைக்கும். ஏன்னா 8ல் சூரியன் இருக்கிறது, சொந்த வீட்டில் இருக்குது. அதனால் மறைமுகமான லாபம் கேது கூட இருக்கிறதொட்டு உங்களுக்கு கிடைக்கும். அது ஷேர் மார்க்கெட்டில் கிடைக்காது. வேறு மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு மறைமுகமான வெற்றி, மறைமுகமான லாபமும் கிடைக்கும். அடுத்து கும்பராசி. 7.5 சனி இருந்தாலும் இன்றைக்கி சந்திரன் 11ல் இருக்கிறதாட்டு லாபஸ்தானமாக இருக்கும். 4வது அதிபதியோட நட்சத்திரத்தில் இருக்க தொட்டு வீடு நிலம் போன்றவற்றின் மூலமாக நீங்கள் விற்கிறதா இருந்தால் விற்றீங்கன்னா அதிகளவு லாபத்தில் இன்றைக்கி விற்று அக்ரிமெண்ட்டு சைன் ஆகிடும். அதே விஷயத்தில் நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து நல்ல விதமாக வேறு எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது கும்பராசிக்கு. அடுத்து மீனராசி. மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ல் சந்திரன் இருக்கிறதும் 4ல் குரு இருக்கிறதும் சிறப்பான யோகம்.
மூன்றாவது அதிபதி ஒன்பதாவது அதிபதி, ஒன்பதாவது அதிபதி இல்லை, மூன்றாவது அதிபதியும் எட்டாவது அதிபதி சுக்கிரனோட நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் இருக்கிறது வந்து உங்களுக்கு வெளிநாடு மூலமாக தொடர்பு மூலமாக நல்ல விதமான செய்திகள் கிடைக்கும். ஒருவேளை வேலை முயற்சி செஞ்சிங்கன்னா இன்றைக்கி அதற்குரிய ஆஃபர் லெட்டரோ இல்லை டிஸ்கஷனோ இன்றைக்கி நடக்கும். இது மீனராசிக்காரங்களுக்கு. இந்த பதிவை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தினப்பலன்கள் மட்டும் இல்லை, மற்ற ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து விதமான ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்றது தான் நம்ம சேனலில் வந்து மெயினாக வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். அனைத்து ராசியினரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.